கொட்டி கிடக்கு.
பாலத்தை கொட்டி கிடக்கு, அது அள்ள முடியல, சென்டர்ல கொண்டு போட முடியல, மூடி கிடக்கு அப்படியே.
அதுவும் அள்ள முடியல, போட முடியல.
சென்டரில் போட்டனால.
வெண்மணிச்சேரி கொள்முதல் நிலையம். இந்த கொள்முதல் நிலையம் ஆரம்பிச்சு சுமார் பத்து ஆண்டுகள் ஆகுது. இது இன்னைக்கு வரைக்கும் இது திறந்த வெளி, அதாவது ஓப்பன் டிபிசியா இருக்கு. இந்த ஏரியா எப்பயுமே வந்து மழையில சிக்கும். வண்டி போ வாகனங்கள்லாம் மழை பெஞ்சதுன்னா வர முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் இந்த சென்டருக்கு மட்டும் காரப்படாக, கீழையூர், வெண்மணச்சேரி, ஆலங்குடி, வாழைக்கரை, இது மாதிரி பத்து கிராமத்துலேருந்து இங்கே நெல் வருது. இந்த நெல் கொள்முதல் பண்ணும்போது இவங்க ஆரம்ப காலத்துல அந்த நெல் அறுவடை நேரத்துல இவங்க கொள்முதல் பண்ணாம விட்டுட்டாங்க. இவங்கெல்லாம் அறுவடை செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த சென்டரை ஓப்பன் பண்ணாங்க. அந்த சென்டர் ஓப்பன் பண்ணும்போது உடனடியா அவங்க வந்து வர்ற அந்த சீனியாரிட்டியை அவங்க பதிவு பண்ணல. வந்த நெல்லை அப்பப்போ பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா வர்றவங்கள வரிசையா அவங்க போட்டிருந்துருக்கலாம். இவங்க வந்து அதை பண்ணாம விட்டதுனால நெல் ஒரே அடியா தேக்கமா வந்துடுச்சு. அதே நேரத்துல மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால இங்க வந்து சென்டர்ல வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் மூட்டையை தாண்டி தான் நமக்கு வந்து குடோனுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலையில இங்க பெண்டிங் இருக்கு. ஒரு வாரம் பத்து நாளா கொண்டாந்து வச்ச நெல்லெல்லாம் இவங்க போட முடியாம சூழ்நிலை மழைன்னு சொல்றாங்க. லோடு மேனுமே இங்க ஃபுல்லா இல்ல. ஏதோ ஒரு ஒரு பதினஞ்சு பேர், எத்தனை பேர் இருக்கீங்க லோடு மேன் மொத்தம்? பதினஞ்சு பேர் இருக்கிற இடத்துல எவ்வளவு பேர் இருக்கீங்க?
ஒரு பன்னெண்டு பேர்
அதாவது ஒரு ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்காங்க. ஆஹ் இவங்கள என்ன பண்றாங்கன்னா அந்த பன்னெண்டு பேரை வச்சுட்டு அங்க குடோனுக்கு வந்து இவங்களை திடீர் திடீர்னு கூப்பிடுறாங்க. அங்க வந்து கான்ட்ராக்டா வந்து கிட்டத்தட்ட இருநூறு பேர் அவங்க வந்து கான்ட்ராக்ட் பேசிக்கல அவங்க வந்து எடுத்திருக்கு, டெண்டர் எடுத்திருக்காங்க. அந்த டெண்டர் எடுத்த இடத்துல வெறும் நாற்பது பேரை மட்டும்தான் அவங்க பணிக்கு அமர்த்திக்கிட்டு அறுபது பேரை அவங்க பணிக்கு அமர்த்தல. இங்க இருக்கிற நெல்லே இங்க பிடிக்க முடியல அந்தந்த டிபிசில. இதை இவங்களை இடையில ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கூட வான்னு சொல்லி இவங்களை பூரா அங்க கொண்டு வச்சுக்கிட்டு அந்த மூட்டையை அவங்க வைக்கிறாங்க. அப்போ இங்க நெல்லை வந்து சரியா வந்து விவசாயிகள்கிட்ட பிடிக்க முடியல. அப்ப விவசாயிகள் தேக்கமா இருக்கு. தேக்கமா இருந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு மழை திடீர்னு கனமழை பெஞ்சதுனால இந்த நெல்லு பூரா பாதிக்கப்பட்டு இன்னைக்கு அவர் சொல்றாரு சிலது முளைச்சிருக்குன்றாரு. என்னத்தை நான் பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டா ஏழாயிரம் மூட்டையில ஒரு மூவாயிரம் நாலாயிரம் மூட்டையாவது முளைப்பு கொண்டிருக்கோம். நானே வந்து ஒரு நானூறு ஐநூறு சிப்பம் இங்க வச்சிருக்கேன், இந்த சென்டர்ல வச்சிருக்கேன். நான் வச்ச பதிமூணு நாள் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த நெல் போட முடியலைன்னா இந்த எப்படி நான்லாம் வந்து ஒரு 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 நல்ல நிலையில உள்ள ஒரு விவசாயி, எனக்கே இந்த நிலை. இன்னும் சிறு விவசாயி, குறு விவசாயி, ஒரு சின்ன சின்ன ஒரு நாற்பது மூட்டை ஐம்பது மூட்டை அறுபது மூட்டை வச்சிருக்காங்க, நெல்லையே எடுக்க முடியல அவங்களால. அப்ப வந்து இந்த அரசு என்ன நினைக்குது அப்படின்னா, இந்த டெண்டர் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு டெண்டரை கொடுத்து விட்டு அந்த ஆள் இருநூறு பேருக்கு ஆளுக்கானதை ஆக ஒரு நூத்தி நாற்பது பேருக்கான ஆளுக்கான காசை இவங்க எடுத்து அதிகாரி லெவல்ல பங்கு போட்டு சாப்பிட்டுட்டு வெறும் நாற்பது பேரை வச்சுக்கிட்டு அங்க வந்து குடோன்ல வச்சுக்கிட்டு இருந்தா இந்த இதெல்லாம் எங்க போய் சொல்றது? மத்திய அரசு முழு செலவையும் நமக்கு வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மாநில அரசு அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. அவங்களுக்கு நெல்லை வந்து இவ்வளவு நெல்லை பிடிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்தினால நெல்லை சரியா அவங்க பிடிக்கிறது இல்ல, வர்ற நெல்லை தட்டி கழிக்கிறது. அதிகாரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா யாரும் இங்க வரல. அப்படியே அந்த அதிகாரிகள்லாம் இங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு கைவிட்டு வாங்குறாங்க. அதை நான் வந்து வெளிப்படையா சொல்ல விரும்பல.
ஆஹ் அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இவங்க வந்து அவங்க ஏதோ கொடுக்கறத வாங்கிட்டு அவங்க போயிடுறாங்க. அப்போ ஒரு பாதிக்கப்படுற விவசாயி என்ன பண்ண முடியும்? தற்கொலை தான் பண்ணணும், வேற வழியே இல்லை. இதெல்லாம் நான் ஒரு ஒரு இன்னைக்கு வந்து காலையில இருந்து ரெண்டு மூணு இடத்துல நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். இது கடைசியா வெண்மணி சென்டர் வந்து நான் ஏன்னா நான் வந்து இங்க வந்து நெல் ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன், நான் மூட்டையும் கொண்டாந்து வச்சிருக்கேன். இது நம்ம நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டத்தினுடைய விவசாயிகளின் நிலைமை, விவசாயிகள் நிலைமையை விட இங்க வந்து டிபிசில நெல் எடுக்கிறக்கூடிய சூழ்நிலை இதுதான் இருக்கு, இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து நான் மாவட்ட ஆட்சியரை நான் ரொம்ப கேட்டுக்கொள்வதெல்லாம், இனியும் நீங்க வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கடுமையான மழை பெய்யுது, புயல் அடிக்குது, வெள்ளம் வருங்கிறான். இன்றைக்கு நாளைக்குள்ள நீங்க இங்க இருக்கிற இந்த இருக்கிற அந்தந்த சென்டர்ல இருக்கிற மூட்டைகளை நீங்க ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு போய் நீங்க குடோன்ல வைக்கலைன்னா இந்த விவசாயிகளுடைய அவலம் ரொம்ப கேவலமா போயிட்டு அவங்க எல்லாம் சூசைட் பண்ற நிலைமைக்கு வந்துடுறாங்க. இப்ப வேற வழியே இல்லை. ஏற்கனவே வந்து இன்சூரன்ஸ் வந்து பணம் வந்து கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்கப்படாம விடுபடாம விடுபட்டு இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அறிவிப்பு வந்துச்சு, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. இப்ப இந்த குருவை சாகுபடி பாத்தீங்கன்னா முழுமையா இந்த கீழையூர் கிராமமும் சரி, பக்கத்துல இருக்க அந்த பத்து கிராமமும் சரி, சம்பா சாகுபடியே பண்ண முடியாத அளவுக்கு குருவை சாகுபடி குருவா பண்ணிட்டாங்க. குருவை சாகுபடி பண்ணி பண்ணதுல அறுவடை ஆகிற வரைக்கும், அறுவடை ஆகிற ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப அருமையான ஒரு நல்ல மகசூல். ஆனா அதே நேரத்துல ஒரு சாகுபடி பண்ண இடத்துல குருவை சாகுபடியில பத்து பர்சன்ட் புகையான் தாக்கி காலி பண்ணிட்டு, அப்பயே நான் மாவட்ட ஆட்சியருக்கு அங்க விவசாயத்துறைக்கெல்லாம் உடனே போன் போட்டு நேர்ல வந்து ஆய்வு பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க எட்டி கூட பார்க்கல. இப்ப எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் புகையான்ல அழிஞ்சு போச்சு. அதையும் தாண்டி நம்ம வந்து நம்ம சாகுபடி பண்ணி இதை அறுத்து கொண்டு போனா எங்க மழையில அறுக்க முடியல, அறுத்த நெல்ல களத்துல கிடந்து முளைக்குது, அறுக்க முடியாத பூரா வயல்ல கிடந்து முளைக்குது. அப்படியே களத்தை இங்க வந்து சென்டருக்கு வந்து கொண்டாந்து வச்சா சென்டர்ல பாத்தீங்கன்னா அங்கங்க திறந்த வழியா இருக்கு. அதை அதை கொண்டாந்து வெளியில வச்சு பத்து நாள் பன்னெண்டு நாள் அது என்ன பண்ண முடியும்? இப்ப டோட்டலா பாதிக்கப்படுறது வந்து டெல்டா மாவட்ட விவசாயிகள். உடனடியா இந்த அரசு இழப்பீடு தொகை கடுமையா பண்ணணும். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் குறைஞ்சது வந்து ஆஹ் ஏக்கருக்கு கொடுக்கணும். அது அல்லாம ஏற்கனவே வர வேண்டிய இன்சூரன்ஸ் நிலுவைத் தொகை உடனடியா வழங்கணுன்றதை கேட்டுக்கிறேன்.